ஒன்று. இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் இருவை லெஜஸ்லேச்சர் உள்ளது? அ ஐந்து, ஆ ஏழு, இ பத்து, இ இருபத்திரண்டு. விடை ஆ ஏழு. விளக்கம்: இந்தியாவில் இருவை கொண்ட மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரப் பிரதேசம், தெலுங்கானா, ஜம்மு காஷ்மீர் முன்னர். இரண்டு. தமிழகத்தில் மேலவை எந்த ஆண்டு நீக்கப்பட்டது? அ ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து, ஆ ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு, இ ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு, இ ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. விடை ஆ ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. விளக்கம்: முதல்வர் எம். ஜி. ஆரின் காலத்தில் நவம்பர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு அன்று மேலவை லெஜஸ்லேட்டிவ் கவுன்சில் நீக்கப்பட்டது. மூன்று. மாநில சட்டமன்ற உறுப்பினர் குறைந்தபட்ச எண்ணிக்கை எத்தனை? அ ஐம்பது, ஆ அறுபது, இ எழுபது, இ எண்பது. விடை ஆ அறுபது. விளக்கம்: இந்திய அரசமைப்பின் விதி நூற்று எழுபது படி மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை குறைந்தபட்சம் அறுபது மற்றும் அதிகபட்சம் ஐநூறு ஆக இருக்க வேண்டும். நான்கு. தமிழ்நாட்டின் சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை எத்தனை? அ இருநூற்று முப்பது, ஆ இருநூற்று முப்பத்து நான்கு, இ இருநூற்று முப்பத்தைந்து, இ இருநூற்று நாற்பது. விடை இ இருநூற்று முப்பத்தைந்து. விளக்கம்: இதில் இருநூற்று முப்பத்து நான்கு பேர் தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மேலும் ஒன்று நியமன உறுப்பினர் ஆங்கிலோ இந்தியர் சேர்த்தளிக்கப்படுகிறார். ஐந்து. சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் எத்தனை? அ இருநூற்று முப்பத்து மூன்று, ஆ இருநூற்று முப்பத்து நான்கு, இ இருநூற்று முப்பத்தைந்து, இ இருநூற்று முப்பத்தாறு. விடை ஆ இருநூற்று முப்பத்து நான்கு. விளக்கம்: தமிழ்நாட்டில் இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஆறு. சட்டமன்ற உறுப்பினருக்கான குறைந்தபட்ச வயது என்ன? அ இருபத்தொன்று, ஆ இருபத்தைந்து, இ முப்பது, இ முப்பத்தைந்து. விடை ஆ இருபத்தைந்து. விளக்கம்: சட்டமன்றத்துக்கு தெரிவாக குறைந்தபட்ச வயது இருபத்தைந்து ஆக இருக்க வேண்டும். ஏழு. சட்டமன்ற இயல்பான பதவிக்காலம் எவ்வளவு? அ நான்கு ஆண்டுகள், ஆ ஐந்து ஆண்டுகள், இ ஆறு ஆண்டுகள், இ ஏழு ஆண்டுகள். விடை ஆ ஐந்து ஆண்டுகள். விளக்கம்: ஒரு மாநில சட்டமன்றத்தின் இயல்பான பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். எட்டு. ஜம்மு மற்றும் காஷ்மீர் சட்டமன்ற பதவிக்காலம் எவ்வளவு? அ ஐந்து ஆண்டுகள், ஆ ஆறு ஆண்டுகள், இ நான்கு ஆண்டுகள், இ ஏழு ஆண்டுகள். விடை ஆ ஆறு ஆண்டுகள். விளக்கம்: ஜம்மு மற்றும் காஷ்மீர் சட்டமன்றம் மட்டும் ஆறு ஆண்டுகள் பதவிக்காலம் கொண்டது. ஒன்பது. சட்டமன்றம் யாரால் கலைக்கப்படுகிறது? விதி முன்னூற்று ஐம்பத்தாறு. அ பிரதமர், ஆ மாநில ஆளுநர், இ ஜனாதிபதி, இ நீதிமன்றம். விடை இ ஜனாதிபதி. விளக்கம்: விதி முன்னூற்று ஐம்பத்தாறு இன் படி ஒரு மாநிலம் சீரிய நெருக்கடியில் இருக்கும்போது ஜனாதிபதி சட்டமன்றத்தை கலைக்கலாம்.
பத்து. தேசிய நெருக்கடியில் சட்டமன்ற பதவிக்காலம் எவ்வளவு நீட்டிக்கலாம்? அ ஆறு மாதங்கள், ஆ ஒன்று வருடம், இ இரண்டு வருடம், இ ஐந்து வருடம். விடை ஆ ஒன்று வருடம். விளக்கம் விதி முன்னூற்று ஐம்பத்திரண்டு படி தேசிய நெருக்கடி காலத்தில் சட்டமன்ற பதவிக்காலம் ஒன்று வருடம் வரை நீட்டிக்கலாம். பதினொன்று. மாநில சட்டமன்றம் சட்டங்களை இயற்றும் பட்டியல். அ யூனியன் பட்டியல், ஆ மாநில பட்டியல், இ பொதுப்பட்டியல், இ ஆ மற்றும் இ இரண்டும். விடை இ ஆ மற்றும் இ இரண்டும். விளக்கம் மாநில சட்டமன்றம் மாநில பட்டியல் மற்றும் பொதுப்பட்டியலில் உள்ள பொருட்களில் சட்டம் இயற்றும் அதிகாரம் உடையது. பன்னிரண்டு. தமிழகத்தில் நியமன உறுப்பினராக யார் இருக்கலாம்? அ சி கமிஷனர், ஆ ஆங்கிலோ இந்தியர், இ கவர்னர், இ பதவிநீக்கம் செய்த அமைச்சர். விடை ஆ ஆங்கிலோ இந்தியர். விளக்கம் அரசியலமைப்பின் படி ஒரு ஆங்கிலோ இந்தியர் நியமனமாக சட்டமன்றத்தில் சேர்க்கப்படலாம். பதின்மூன்று. இந்தியாவில் ஒருவை கொண்ட மாநிலங்கள் எத்தனை? அ ஏழு, ஆ பதினான்கு, இ இருபத்திரண்டு, இ இருபத்தொன்பது. விடை இ இருபத்திரண்டு. விளக்கம் இருபத்திரண்டு மாநிலங்களுக்கு ஒரேவிதமான சட்டமன்றம் யூனிகேமரல் உள்ளது. பதினான்கு. சட்டமன்றத்தில் ஒரு நியமன உறுப்பினர் நியமிக்கப்படுவது யாரால்? அ முதல்வர், ஆ தேர்தல் ஆணையம், இ மாநில ஆளுநர், இ தலைமை நீதிபதி. விடை இ மாநில ஆளுநர். விளக்கம் சட்டமன்றத்தில் நியமன உறுப்பினர் ஆங்கிலோ இந்தியர் மாநில ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். பதினைந்து. சட்டமன்ற உறுப்பினரின் பதவிக்காலம் எவ்வளவு? அ நான்கு ஆண்டுகள், ஆ ஐந்து ஆண்டுகள், இ ஆறு ஆண்டுகள், இ நிரந்தரம். விடை ஆ ஐந்து ஆண்டுகள். விளக்கம் மாநில சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்காலம் பொதுவாக ஐந்து ஆண்டுகள். பதினாறு. இருவை கொண்ட மாநிலங்களில் கீழ்காணாத ஒன்று எது? அ உத்தரப்பிரதேசம், ஆ பீகார், இ தமிழ்நாடு, இ மகாராஷ்டிரா. விடை இ தமிழ்நாடு. விளக்கம் தமிழ்நாட்டில் மேலவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு இல் நீக்கப்பட்டது. எனவே தற்போது ஒருவை மாநிலம் ஆகும். பதினேழு. இந்திய அரசமைப்பில் மாநில சட்டமன்றத்துக்கான விதி எண். அ நூற்று அறுபத்தைந்து, ஆ நூற்று எழுபது, இ நூற்று எழுபத்தைந்து, இ நூற்று எண்பது. விடை ஆ நூற்று எழுபது. விளக்கம் அரசமைப்பின் விதி நூற்று எழுபது மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை நிர்ணயிக்கிறது. பதினெட்டு. சட்டமன்ற தேர்தல்களை நடத்தும் அமைப்பு. அ தலைமை நீதிமன்றம், ஆ மாநில ஆளுநர், இ தேர்தல் ஆணையம், இ ஜனாதிபதி. விடை இ தேர்தல் ஆணையம். விளக்கம் இந்திய தேர்தல் ஆணையம் மாநிலம் மற்றும் நாட்டின் தேர்தல்களை நடத்துகிறது. பத்தொன்பது. மாநில சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வெற்றிகரமாக நிறைவேற்ற அவர் என்ன கடமையை பூர்த்தி செய்ய வேண்டும்?
அ. சத்தியப்பிரமாணம். ஆ. ஓதுதல். இ. வாக்கு. இ. பயிற்சி. விடை அ. சத்தியப்பிரமாணம். விளக்கம் பதவி ஏற்கும் முன் ஒரு உறுப்பினர் சத்தியப்பிரமாணம் மேற்கொள்வது கட்டாயம். இருபது. சட்டமன்ற உறுப்பினராக தெரிவாக விரும்பும் நபருக்கு இந்தியாவின் குடியுரிமை தேவைப்படுமா? அ. ஆம். ஆ. இல்லை. விடை ஆம். விளக்கம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவிக்கு இந்திய குடியுரிமை கட்டாயமாக இருக்க வேண்டும். இருபத்தொன்று. சட்டமன்றத்தில் நியமிக்கப்படும் ஆங்கிலோ இந்தியர் சட்டம் ஏற்கனவே நீக்கப்பட்ட ஆண்டு எது? அ. இரண்டாயிரத்து இருபது. ஆ. இரண்டாயிரத்து இருபத்தொன்று. இ. இரண்டாயிரத்து பத்தொன்பது. இ. இரண்டாயிரத்து பதினெட்டு. விடை இ. இரண்டாயிரத்து பத்தொன்பது. விளக்கம் ஆங்கிலோ இந்தியர் நியமனத்துக்கான சட்டப்பிரிவு இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் நீக்கப்பட்டது. நூற்று நான்காவது திருத்தம். இருபத்திரண்டு. சட்டமன்றத்தில் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை அதிகபட்சம் எவ்வளவு? அ. நாநூற்று ஐம்பது. ஆ. ஐநூறு. இ. ஐநூற்று ஐம்பது. இ. அறுநூறு. விடை ஆ. ஐநூறு. விளக்கம் மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகபட்சம் ஐநூறு ஆக இருக்கலாம். விதி நூற்று எழுபது. இருபத்து மூன்று. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஒரு தொகுதி எத்தனை உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறது? அ. இரண்டு. ஆ. மூன்று. இ. ஒன்று. இ. ஐந்து. விடை இ. ஒன்று. விளக்கம் தமிழ்நாடு சட்டமன்றம் ஒரு ஒரே உறுப்பினர் தொகுதி முறை சிங்கிள் மெம்பர் கான்ஸ்டிடியூன்சி சிஸ்டம் அடிப்படையில் இயங்குகிறது. இதற்கு பொருள் ஒவ்வொரு தொகுதியிலும் இருந்து ஒரே ஒரு உறுப்பினரே மக்கள் நேரடியாக வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் இதையே பின்பற்றுகின்றன. இருபத்து நான்கு. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல்கள் எவ்வாறு நடைபெறுகின்றன? அ. வாக்காளர்களின் நியமனம். ஆ. நேரடி தேர்தல். இ. மாநில ஆளுநரால் நியமிப்பு. இ. பிற மாநிலங்களால் தேர்வு. விடை ஆ. நேரடி தேர்தல். விளக்கம் தமிழ்நாட்டில் சட்டமன்றத்திற்கான உறுப்பினர்கள் நேரடி தேர்தல் டைரக்ட் எலெக்ஷன் மூலம் மக்கள் வாக்குகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைத்து இந்திய குடிமக்களும் வாக்களிக்க தகுதி உடையவர்கள். இது இந்திய ஜனநாயகத்தின் முக்கிய அம்சமாகும். இருபத்தைந்து. மாநில சட்டமன்றங்கள் எந்த வகையான அரசியல் அமைப்பை பிரதிபலிக்கின்றன? அ. பரம்பரை அரசியல். ஆ. ஜனநாயக கட்டமைப்பு. இ. கவுன்சிலின் ஆட்சி. இ. ஜனாதிபதியின் ஆட்சி. விடை ஆ. ஜனநாயக கட்டமைப்பு. விளக்கம் மாநில சட்டமன்றங்கள் ஜனநாயக கட்டமைப்பின் அடிப்படையில் இயங்குகின்றன. மக்கள் தாங்கள் விரும்பும் நபர்களை தேர்தலில் வாக்களித்து தேர்ந்தெடுத்து, அவர்கள் சட்டங்களை உருவாக்கும் அதிகாரம் பெற்றிருக்கிறார்கள். இது மக்களாட்சி டெமோக்ரசி என்பதற்கான சிறந்த உதாரணம். இருபத்தாறு. சட்ட மேலவை எந்த விதியின் படி ஏற்படுத்தலாம் அ. ஒழிக்கப்படலாம்? ஏ. விதி நூற்று அறுபத்தெட்டு. பி. விதி நூற்று அறுபத்தொன்பது. சி. விதி நூற்று எழுபது. டி. விதி நூற்று எழுபத்தொன்று. விடை பி. விதி நூற்று அறுபத்தொன்பது. விளக்கம் இந்திய அரசமைப்பின் அருசட்டம் நூற்று அறுபத்தொன்பது அன்படி மாநில சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றினால் பாராளுமன்றம் சாதாரண சட்டம் மூலம் அந்த மாநிலத்தில் சட்ட மேலவையை உருவாக்கவோ ரத்து செய்யவோ முடியும்.
இருபத்தேழு. சட்ட மேலவை உருவாக்க அல்லது ஒழிக்க பாராளுமன்றத்தில் எத்தகைய தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும்? ஏ அரசியலமைப்பு திருத்த தீர்மானம். பி ஒருமன தீர்மானம். சி சாதாரண தீர்மானம். டி சிறப்பு தீர்மானம். விடை சி சாதாரண தீர்மானம். விளக்கம்: சட்ட மேலவையை உருவாக்கும் அல்லது ஒழிக்கும் வகையில் மாநில சட்டமன்றம் தீர்மானம் நிறைவேற்றிய பின்னர் பாராளுமன்றம் சாதாரண சட்டம் மூலம் அவ்வமைப்பை மாற்ற முடியும். இது அரசியலமைப்பு பதிப்பில் திருத்தம் செய்யப்பட வேண்டிய தேவையில்லை. பதினாறு. சட்ட மேலவை உருவாக்க அல்லது ஒழிக்க மாநில சட்டமன்றத்தில் எத்தகைய தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும்? ஏ சாதாரண தீர்மானம். பி ஒன்றின் கீழ் இரண்டு உறுப்பினர்கள் தீர்மானம். சி இரண்டின் கீழ் மூன்று உறுப்பினர்கள் தீர்மானம். டி ஒருமன தீர்மானம். விடை சி இரண்டின் கீழ் மூன்று உறுப்பினர்கள் தீர்மானம். விளக்கம்: மாநில சட்டமன்றத்தின் முழு உறுப்பினர்களில் குறைந்தது மூன்றில் இரண்டு பங்கு இரண்டின் கீழ் மூன்று உறுப்பினர்கள் ஆதரித்த தீர்மானம் அவசியம். இதுதான் அரசியலமைப்பின் படி சட்ட மேலவையை உருவாக்கும் ஒழிக்கும் முதல் படியாகும். பதினேழு. சட்ட மேலவை என்பது ஏ தற்காலிக அமைப்பு. பி நிரந்தர அமைப்பு. சி ஒரு தேர்தலுக்கே உண்டு. டி வரம்பற்ற அமைப்பு. விடை பி நிரந்தர அமைப்பு. விளக்கம்: சட்ட மேலவை நிரந்தர அமைப்பாக இருந்தாலும் ஒவ்வொரு இரண்டு ஆண்டுகளுக்கும் ஒரு முறை அதில் உள்ள உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பங்கு ஓய்வு பெறுவர். அதன் மூலம் புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவர். பதினெட்டு. சட்ட மேலவையின் உறுப்பினர்கள் பதவிக்காலம் என்ன? ஏ நான்கு ஆண்டுகள். பி ஐந்து ஆண்டுகள். சி ஆறு ஆண்டுகள். டி இரண்டு ஆண்டுகள். விடை சி ஆறு ஆண்டுகள். விளக்கம்: ஒரு சட்ட மேலவை உறுப்பினரின் முழு பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் ஆகும். ஆனால் ஒவ்வொரு இரண்டு ஆண்டுகளுக்கும் ஒன்றின் கீழ் மூன்று உறுப்பினர்கள் ஓய்வு பெற வேண்டும் என்ற நிலைமையால் ஒரு நிலையான சுழற்சி நடைமுறையில் இருக்கும்.